வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 98. அப்போ மூடு வர வச்சிடலாமா? அவளது கண்ணை துடைத்து விட்டவன், இனி நீ அழவே கூடாது தாரா. உன் சூர்யா கொஞ்சம் கிறுக்குதான், கொஞ்சம் லூசு, கொஞ்சம் மூளை இல்லாதவன் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் என்று சூர்யா கெஞ்சலாக கேட்கவும், உன்ன என்றவள் மீண்டும் அவனது கன்னத்தில் அடிக்க கையை ஓங்கினாள். அப்பொழுது போதுமா, பையன் அடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடாத என்று குரல் கேட்கவும் சூர்யா தாரகை இருவரும் திரும்பி பார்க்க அங்கு திவாகர் முன்னே வர அவன் பின்னால் அவர்களது மொத்த குடும்பமும் நின்று கொண்டிருந்தது. சிரித்து கொண்டே வந்த திவாகர், இன்னும் 10 போடுமா அவனை என்று சொல்ல, ஏண்டா ஏற்கனவே கொடுத்ததே இன்னும் காது கொய்யின்னுது என்று சூர்யா சொல்லவும், பின்ன என்னடா நீ பாட்டுக்கு ஏர்போர்ட் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்ட என்று திவாகர் சொல்லவும், ஆமாண்ணா என்னை அனுப்பிட்டு ஜாலியா உட்காந்துட்டாரு என்றாள் தாரகை. கிஷோர் அவளிடம் வந்தவன், அட நீங்க வேற அண்ணி, உங்களை அனுப்பி விட்டுட்டு அண்ணன் எப்படி இருப்பான் பாருங்க, இதோ பாருங்க டிக்கெட்டை, அவருக்கு மட்டும் இல்லை குடும்பத்துக்கே போட்டிருக்கு, நீங்க போற அதே ஃப்ளைட்ல நாங்களும் குடும்பத்தோட வரணுமா என்று டிக்கெட்டை அவளிடம் கொடுக்க அதை வாங்கிய தாரகை ஏன் என்று சூர்யாவை பார்த்து கேட்கவும், ஆமா குழந்தை பிறந்துச்சுன்னா பாப்பாவை பார்த்துக்கணும்ல என்றான் சூர்யா. அருகில் இருந்த பத்மா, ஆமா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்துக்கு போற இடம்லாம் பிரசவம் பார்க்க வேண்டியதுதான் என்று சொல்லவும் எல்லோரும் சிரித்து விட்டனர். தாரகையிடம் வந்த பானுமதி அவளது நெற்றியில் முத்தமிட பூங்குழலியும் சித்ராவும் அணைத்து கொண்டனர். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று தாத்தா சொல்லவும், அப்ப இந்த டிக்கெட் என்று கிஷோர் கேட்கவும், அடே அதுக்காக அவளை திரும்பவும் அனுப்ப சொல்றியா என்று கேட்டார் பத்மா. அதில் இருந்த 2 டிக்கெட்டுகளை எடுத்த சூர்யா, சரி விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசாம நாங்கள் ஒரு ஹனிமூன் ட்ரிப் போயிட்டு வந்துடுறோம் என்று சொல்லவும் எல்லாரும் சிரித்துவிட, சூர்யா என்ன பேசிட்டு இருக்கீங்க என்றாள் தாரகை. நிஜமாதான் தாரா சொல்றேன், ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டோம், டிக்கெட்டும் இருக்கு, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோமா என்று சூர்யா சொல்லவும் அவனது காதை திருகிய பத்மா, டேய் புள்ளத்தாச்சி பொம்பளையை கூட்டிட்டு ட்ரிப்பா என்று கேட்க, அம்மா வலிக்குது விடுங்க என்றான் சூர்யா. ஒழுங்கா என் மருமகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து சேரு என்று சொல்லிவிட்டு பத்மா மற்றும் அனைவரும் முன்னே செல்லவும் சூர்யா தன் முகத்தை சுருக்கி கொண்டு தாரகையை பார்த்தான். அவளோ சிரித்து கொண்டே வாங்க வீட்டுக்கு போலாம் என்று சொல்லவும், அப்போ உனக்கு ஹனிமூன் வேணாமா என்று சூர்யா தாரகையின் காதில் மெல்லமாக சொல்லவும், வேணாம் என்று தாரகை சொல்ல, படி என்று திரும்பிக் கொண்டான் சூர்யா. சூர்யா நாம வீட்டிலேயே என்று தாரகை ஏதோ சொல்ல வர சட்டென சூர்யா அவளை திரும்பி பார்த்ததும் தாரகை தான் பேச வந்ததை நிறுத்தி தன் நாக்கை கடித்து கொண்டு நின்றாள். ஓ ஓகே ஓகே என்றான் சூர்யா.
தாரகைக்கு வெட்கம் பிடுங்கி திங்க அதை மறைத்தவாறு, என்ன ஓகே வாங்க போலாம் என்று கோபித்து கொண்டவள் போல் அவனை இழுத்து கொண்டு நடந்தாள். அவன் கையை தாரகை இறுக்கமாக பிடித்து கொள்ள, எப்பவுமே விட்டுறாதடி என்று சூர்யா அவளை பார்த்து சொல்லவும், மாட்டேன் என்றவள் சட்டென அவன் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டாள். அவ்வளவுதான், சூர்யா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கவும் போலாம் போலாம் என்று அவனை இழுத்து கொண்டு செல்ல எல்லோரும் தாரகையை அழைத்து கொண்டு சந்தோஷமாக வீட்டிற்கு சென்றனர். வீட்டிற்கு வந்ததும் தாரகைக்கும் சூர்யாவிற்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்று உட்கார வைத்தார்கள். பானுமதி ஓடிச் சென்று உப்பை அள்ளி கொண்டு வந்து திருஷ்டி கழித்தார். பின்பு சித்ராவும் மிளகாய் கடுகு என்று எடுத்து வந்து திருஷ்டி கழித்து கொண்டிருக்க, ஐயோ அண்ணி என்ன இத்தனது என்று தாரகை கேட்கவும், நீ சும்மா இருப்பில்ல, ரெண்டு பேர் மேலையும் அவ்வளவு திருஷ்டி இருக்கு, அதனாலதான் இவ்வளோ பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்கு என்று சொல்லிவிட்டு சித்ராவும் சென்றுவிட பூங்குழலியும் கதிரும் அவர்களை பார்த்து புன்னகைத்து கொண்டு நின்றனர். திவாகரும் தினேஷும் சூர்யாவை பார்த்து முறைத்து கொண்டே இருக்க, டேய் உங்களுக்கு என்னடாச்சு என்று சூர்யா கேட்கவும், நீ பேசாதடா என்றான் திவாகர். சூர்யா எழுந்து அவன் அருகில் உட்காரவும் சூர்யாவை போட்டு மூவரும் அடிக்க ஆரம்பித்தனர். டேய் விடுங்கடா என்று சூர்யா அலற, அண்ணா போதும் என்று தாரகை சொல்லவும், சிஸ்டருக்காக உன்னை விடுறோம் என்றான் தினேஷ். ஆல்ரெடி அவ ஏர்போர்ட்லேயே பொழந்துட்டாடா, நீங்க வேறையா என்று சூர்யா சொல்லவும் எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தனர். அங்கிருந்த சிவகாமி, சரிங்க இதே சந்தோஷத்தோட கதிர் பூங்குழலியோட கல்யாணத்தையும் நடத்தி கொடுத்துருங்க எல்லாரும் என்று சொல்லவும் பானுமதி சந்தோஷமாக சிவகாமியின் கையை பிடித்தவர் பேச முடியாமல் கண்கள் கலங்கினார். அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க சம்மந்தி, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்றோம் என்று சொன்னார் பத்மா. ரொம்ப சந்தோஷங்க என்று சிரித்த சிவகாமி, ஆனா பூங்குழலியோட அப்பாவும் அண்ணனும் வருவாங்களா என்று கேட்கவும் பானுமதி தன் தலையை குனிந்து கொண்டு நிற்க அருகில் வந்த சித்ரா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, கல்யாணம் நடக்கிறபடி நடக்கட்டும் என்றாள். ஏன் சித்ரா அப்படி சொல்ற என்று பத்மா கேட்க, அவங்க வரவே வேணாம்மா, வந்தாலும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க என்றாள் சித்ரா. அண்ணி அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, சூர்யா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு என்று தாரகை சொல்லவும் சூர்யாவும் ம் என்று தலையாட்டினான். சரிங்க அப்ப நாங்க புறப்படுறோம் என்று சிவகாமியும் கதிரும் அங்கிருந்து கிளம்ப, அப்படியே நாங்களும் ஹாஸ்டலுக்கு போறோம் என்றாள் பூங்குழலி. அக்கா நீங்க எங்க போறீங்க, அம்மாவும் அண்ணி இங்கேயே இருக்கட்டும் என்றாள் தாரகை. இல்ல தாரகை, பூவுக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குதான், நாங்க தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவ கூட இருக்கோம் என்று சித்ரா சொல்லவும், ஆமாண்டா அவளுக்கு பேக் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிருச்சு என்றார் பானுமதி. ம் சரிம்மா என்று தாரகை சொல்ல பத்மா, சிவராமன், சூர்யா ஆகியோரிடம் சொல்லிவிட்டு எல்லோரும் அங்கிருந்து கிளம்பினர். சரிடா மச்சான் நாங்கள் கிளம்புறோம் என்று தினேஷ் சொல்லவும் இருங்க அண்ணா, ஏன் உடனே போறீங்க என்று தாரகை கேட்க, இல்லம்மா இன்னொரு நாள் வரோம் என்றான் திவாகர். சரி, அக்கா கல்யாணத்துக்கு கண்டிப்பா உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு நீங்க எல்லாரும் வந்துடணும் என்றாள் தாரகை. கண்டிப்பா வரோம்மா என்று சொல்லிவிட்டு தினேஷ், திவாகர், தீபன் மூவரும் கிளம்பினர். எல்லோரும் கிளம்பியதும் பத்மா தாரகையிடம் வந்தவர், அம்மாடி உனக்கு சாப்பிட ஏதாவது வேணுமா என்று கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாங்கத்த, ஃபுல்லாக சாப்பிட்டேன், எனக்கு தூக்கம் தான் வருது என்று தாரகை சொல்லவும், சரி போய் படு, லேட் ஆயிருச்சு என்றார் பத்மா. சரிங்கத்த என்று சொல்லிவிட்டு தாரகை தனது அறைக்கு செல்ல பத்மா நிம்மதியாக சோஃபாவில் சாய்ந்தார். அவரை பார்த்த சிவராமன், என்ன பத்மா ரிலாக்ஸா இருக்க போல இருக்கு என்று சொல்லவும், ஆமாங்க இப்பதான் எனக்கு உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்கு என்று ஒரு பெருமூச்சு விட்டார். தாரகையோ தனது அறைக்கு சென்றவள் படுத்துக்கொள்ள சூர்யா எல்லோரையும் வழி அனுப்பிவிட்டு வந்தவன், தாத்தா ஏன் இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கீங்க, போய் தூங்குங்க, லேட் ஆகுது என்று சொல்லவும், இதோ போறப்பா என்று சொல்லிவிட்டு தாத்தாவும் உறங்கச் சென்றார். சூர்யாவை பார்த்த சிவராமன், ஏப்பா தாரகையோட அண்ணனும் அப்பாவும் வந்து ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவாங்க போல இருக்கே, வேணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுக்கலாமா என்று கேட்க, ஆமாப்பா ஆனால் தெரிஞ்சவங்க இருக்காங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் என்று சூர்யா சொல்லவும், சரிப்பா என்று சொல்லிவிட்டு சிவராமன் சென்றுவிட பத்மா எதுவும் பேசாமல் திரும்பிக் கொண்டார். மா, என் மேல இருக்க கோபம் இன்னும் உங்களுக்கு போகலையா என்று சூர்யா கேட்க, போகாதுடா, என்ன நாட்டம் காமிச்சிட்ட என்று பத்மா கோபமாக கேட்கவும், சாரிமா என்று சூர்யா பாவமாக கொஞ்சவும் அவன் கன்னத்தை பிடித்து கொண்டவர், உன் வாழ்க்கை இனிமே நல்லா இருக்கும் சூர்யா, சந்தோஷமா இருப்ப என்று பத்மாவின் கண்கள் கலங்க, ம் ஆமாமா என்று சிரித்தான். சரி போய் தூங்க, டைம் ஆயிடுச்சு என்று சொல்லிவிட்டு பத்மாவும் எழுந்து சென்றார். சூர்யா தனது அறைக்கு வர தாரகை கண்கள் மூடி படுத்திருந்தாள். தூங்கிட்டாளா என்று யோசித்து கொண்டே அவள் அருகில் சென்றவன் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அவள் அருகில் சென்று படுத்து கொண்டான். தூங்கும் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் இதமாக அவளது நெற்றியில் முத்தமிட்டு, லவ் you D ராட்சசி என்று சொல்லவும் தாரகை சிரித்து கொண்டே லவ் you two டா டிராகன் என்றாள். ஏய் நீ இன்னும் தூங்கலையா என்று சூர்யா கேட்கவும் தாரகை சிரித்து கொண்டே இல்லை என்று தலையாட்ட, கேடி என்று அவள் காதை சூர்யா கடித்து விடவும், ஆ வலிக்குதுரா என்று அவனை அடித்தாள் தாரகை. அவளது கையை பிடித்து கொண்டவன், ஏண்டி அடிச்சுட்டே இருக்க காலையிலேருந்து என்று சூர்யா கேட்க, ஆமா கோபம் வர்றப்பெல்லாம் அடிப்பேன் என்று தாரகை சொல்லவும், ஓ அப்போ மேடம் கோபமா இருக்கீங்க என்று கேட்கவும் தாரகை ஆமாம் என்றாள். சரி ஏதோ பனிஷ்மெண்ட் தரேன்னு சொன்னல, இப்ப கொடு என்று சூர்யா சொல்லவும், இப்ப எனக்கு மூடு இல்லை என்று தாரகை திரும்பிக் கொள்ள, அப்படியா அப்போ மூடு வர வச்சிடலாமா என்று அவள் காதின் அருகில் சூர்யா முத்தமிடவும், சூர்யா என்றவள் பொய்க் கோபத்துடன் அவனை பார்க்கவும் அவளது இதழை நெருங்கினான். தள்ளி போடா என்று தாரகை சொல்ல அவளது நெற்றியில் முத்தமிட்டவன் அடுத்து அவளது இரு கண்களிலும் முத்தமிட, போடான்னு சொன்ன என்று மீண்டும் தாரகை சொல்லவும் அவள் மூக்கில் முத்தமிட்டான். ஏய் வேண்டாம் என்று தாரகை அவனது நெஞ்சில் கை வைத்து தள்ள அவளது இரு கன்னங்களிலும் முத்தமிட்டான். போதும் என்றவள் அவனது இதழை மூடவும் அவள் கையை எடுத்து விட்டவன், எனக்கு போதாது என்றவன் அவளது இதழை ஆவலோடு பார்க்க, போதாதா, என்ன வேணும் சாருக்கு என்று தாரகை மெல்லமாக கேட்கவும், இதோ இந்த ரோஸ் பட்ஸ் வேணும் என்று அவளது இதழை காட்டவும் பெண்ணவளின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. சூர்யா அவளது இதழை இன்னும் நெருங்க தாரகையின் வயிறு இடிக்கவும், ஏய் என்னடி இடிக்குது என்று சோகமாக சொல்லவும் தாரகை சிரித்து கொண்டே, ஆமா உங்க பிள்ளை உங்களை கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்றான் என்றாள் தாரகை. டே குட்டி பையா, அப்பா பாவல்ல என்று அவளது வயிற்றில் முத்தமிடவும் தாரகை, ஏய் என்ன ஐஸ் வைக்கிறியா என் பிள்ளைகிட்ட என்று கேட்டாள். என் பிள்ளை பெர்மிஷன் கொடுத்துட்டான் என்றவன் அவளது இதழோடு மெல்ல தன் இதழ்களை பதிக்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.